ஒரு கருப்பு கவுனியில ஒரு பொங்கல் செய்யறது அப்படிங்கிறது சேலஞ்சா இருக்கு. ஒரு கருப்பு கவுனி என்ன ஊற வச்சு முத நாள் ஊற வச்சு அடுத்த நாள் வந்து சமைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து பத்து விசில் வச்சாலும் வேக மாட்டேங்குது. உண்மைதான். இன்னைக்கு விற்கிற கேஸ் விற்கிற விலையில நம்ம பத்து விசில் வச்சு வேக வச்சோம்னா என்ன ஆகிறது? வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு உடை தான். மிக்சியில போட்டு ஒரு உடை உடைச்சிட்டிங்கன்னா அந்த மேல இருக்கிற நார் வந்து உடைப்பட்டுரும். எளிமையா சமைக்கலாம், அவ்வளவுதான். மீதி எல்லாம் நீங்க சாதாரண பொங்கல் பண்ற அதே மெத்தட் தான். அதுல போடுற அந்த சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்ச வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை போடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி எளிமையான முறையை வந்து நம்ம நெட்ல போட்டோம்னா நிறைய இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இப்போ யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் நண்பர்கள்லாம் அதை மாதிரி பதிவுகளை பதிவேற்றுங்க. ஸோ அப்போ அது வந்து எளிமையான முறையில் மக்களுக்கு வந்து சென்றடையும் அப்படிங்கிறது. இறுதியாக வந்து ஐயா சொன்ன கோட்பாடு என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற நம்முடைய பாரம்பரிய மருத்துவ, அதாவது நெல்களில் இருக்கிற மருத்துவ குணங்கள். இன்னைக்கு உலகமே வந்து நம்முடைய சிறுதானிய ஆண்டு கொண்டாடிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சிறுதானியங்கள்ல என்ன இருக்கு? மைக்ரோ நியூட்ரியன் இருக்கு, ஃபைபர் இருக்கு, அப்புறம் விட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, எல்லா சத்துக்களும் இருக்கு. ஆனா அதனுடைய உற்பத்தி இந்தியாவில் ரெண்டு சதவீதம், ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதத்துக்கும் குறைவு தான் நம்ம உற்பத்தி பண்றோம். உலக நாட்டுக்கே நம்ம எப்படி அனுப்ப முடியும்? லாஜிக்கலா யோசிப்போம், அனுப்ப முடியுமா? நமக்கே பத்தாது ரெண்டு சதவீத உற்பத்தி, உலக நாடுகளுக்கு எப்படி அனுப்ப முடியும்? ஆனா நம்ம கிட்ட இன்னொரு விடை இருக்கு. நம்ம கிட்ட பாரம்பரிய அரிசிகள் இருக்கு. பாரம்பரிய அரிசிகள் வந்து மிகையா இருக்கு, விற்காம அவங்கவுங்கள்ட்ட வீட்டுல ஸ்டாக் நிறைய இருக்கு. அந்த அரிசிகள்ல சிறுதானியங்கள்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அத்துணை சத்துக்களும் நம்ம பாரம்பரிய அரிசியில இருக்கு. அப்ப இதை விட வேற என்ன வேணும்? ஒரு பக்கம் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்த அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த எல்லாரும் அதான் கேட்டாங்க, நீங்க எதை செஞ்சு கொடுக்குறீங்களோ எப்படி கொடுக்குறீங்களோ எங்களால வந்து பத்து விசில் வச்செல்லாம் வேக வைக்க முடியாது, மேகி மாதிரி ஒரு விஷயத்த கொடுங்க, நாங்க காசு பணத்தை பத்தி கவலைப்பட மாட்டோம், வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்த கொடுப்போம். வந்துட்டு முதல் வேலையா பண்ணோம், நம்முடைய மூணு சிறுதானியங்கள், கருப்பு கவுனி, இதை நாளையும் சேர்த்து சுவைக்கு சில விஷயங்களை ஆட் பண்ணி ஒரு பாயசத்தை ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுதான் அந்த உணவு திருவிழா எங்க பார்த்தாலும் நடத்தி எல்லா மக்களுக்கும் அதான் இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். எளிமையா அஞ்சு நிமிஷத்துல சமைக்க முடியுது, நியூட்ரிஷன் வேல்யூ குறையாம இருக்கு. அப்படியே வந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பிராண்டை வேணுமோ நீங்க எடுத்துங்க. அவங்க வந்து இன்னைக்கு விற்கிறாங்களா, ஒன்றை குடிச்சா வளரலாம், ஒன்றை குடிச்சா அதை செய்யலாம் இதை செய்யலாங்கிறாங்களா, அது நடக்குதோ இல்லை எனக்கு தெரியாது. ஆனா நம்முடைய சிறுதானியங்கள்லையும் நம்முடைய பாரம்பரிய அரிசியிலையும் செய்யப்பட்ட இந்த பாயசத்தை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்களுக்கு எல்லாரும் கொடுத்தா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நூறு சதவீதம் கேரண்டியா நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா வெறும் கருப்பு கவுனி அரிசியை மட்டுமே ஒருத்தர் கஞ்சி வச்சு டெய்லி ஒரு வச்சு சாப்பிட்டுட்டு, தஞ்சாவூர்ல பாரின்னு ஒரு நண்பர் வெளிநாட்டுல இருந்து வந்தவர், கருப்பு கவுனி அரிசியை சாப்பிட்டு அந்த கஞ்சி மட்டும் வச்சு குடிச்சிட்டு இருக்காரு. பாக்கியெல்லாம் சாப்பிடுவாரு. கருப்பு கவுனியை டெய்லி மதியத்துல ஒரு பதினோரு மணிக்கு வந்து ஒரு பிடி கஞ்சி மட்டும் வச்சு சாப்பிடுங்கன்னு கொடுத்தேன். நானூறு இருந்துச்சு அவருக்கு சுகர். இன்னைக்கு அவர் சுகர் மாத்திரையை நிப்பாட்டிட்டார் ஒரு ஆறு மாசத்துல.
இப்ப ஐயா கூட சொன்னாங்க, கருப்பு கவுனியில வந்து ஒரிஜினல் கருப்பு கவுனி நிறைய வந்து டூப்ளிகேட் இருக்கு, கோ ஐம்பத்தி ஏழுன்னு புதுசா ஒண்ணு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அந்த கருப்பு கவுனி அப்படிங்கிறதுல வந்து ஊருக்கு ஊர் விளையறதுக்கு பேர் வந்து இப்ப நம்ம கூட சொல்றோம் இல்லையா, ஆத்தூர் கிச்சலி சம்பா அப்படின்னா ஆத்தூர்ல விளையறதுக்குள்ள தனித்துவம் இருக்கு. நம்ம பகுதிகளில் டெல்டாவில் வந்து நாட்டு கவுனின்னு பேர் இருக்கு. ஐயா சொன்னாங்கல்ல, ஒரு பக்கம் லேசா வெள்ளையா இருக்கும், தலையில வந்து கொண்ட வச்ச மாதிரி இருக்கும், மீதி வந்து கருப்பும் சிவப்பும் கலந்துருக்கும், அது பேர் நாட்டு கவுனி. இந்த நாட்டு கவுனி நம்ம பகுதியில் இருக்க மக்கள் சாப்பிட வேண்டிய நோய் எதிர்ப்பு தன்மையுடன் இருக்கக்கூடியது நம்முடைய நாட்டு கவுனி. அது சுகருக்கு மருந்தா இருக்கு, கேன்சருக்கு ஆன்டி ஏஜென்ட் இருக்கு, நார் சத்து நிறைந்திருக்கு. அதனால வந்து உங்களுக்கு செரிமானம் அதிகமாக கொடுக்கக்கூடியதா இருக்கு. இது மட்டும் இல்ல, தேவையான மற்ற பதினாறு வகையான சத்துக்களும் இந்த அரிசியில் இருக்கு. இது கருப்பு கவுனியில மட்டும்தான் இருக்கான்னா பூங்கார்ல அற்புதமா இருக்கு. நம்ம மருத்துவர் ஐயா வந்து காலையில சொல்லும்போது சொன்னாங்க, பூங்கார்ல வந்துட்டு பெண்கள் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு தேவையானது எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து சின்ன வயசுல வந்து பெண்கள் பூப்படைகிறாங்க, அஞ்சாவது எட்டாவது படிக்கும் போது பூப்படைகிறாங்க. சிலருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது, சிலருக்கு வந்து நீர் கட்டி இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான், பூங்கார் அரிசியை கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. உங்க பிள்ளைகள் வந்து நம்ம ஐயா கூட சொல்லுவாங்க, ஐஸ்வர்யாவை தேடி போகாம ஐஸ்வர்யாவா இருக்கணும்னா பூங்காரை சாப்பிடுங்க. ஐஸ்வர்யானா தெரியுதா என்னன்னு? செயற்கை கருவூட்ட மையம். அதை தேடி போகாம இயற்கையாவே அவங்க வந்து இருக்கணும் அப்படின்னா பூங்கார் அரிசி சாப்பிடணும். ஆண் பிள்ளைகள் மாப்பிள்ளை சம்பா சாப்பிடணும். நான் நிறைய இடங்கள்ல கேட்கறது உண்டு, எல்லா விசேஷங்கள்லையும் இன்னைக்கு ஏதோ ஒரு ஸ்வீட் வைக்கிறாங்க, ஏதோ ஒரு சாப்பாடு போடுறாங்க. ஏன் இப்படி விஷம் வச்சு கொள்றீங்க? நல்ல பொண்ணு பிள்ளைக்கு கல்யாணம் பண்றோம், ஒரு நல்ல நிகழ்வு பண்றோம், ஏன் வர்றவங்க எல்லாருக்கும் விஷம் வச்சு கொள்ளணும்? அந்த சாப்பாடை சாப்பிட்டா அது சாவறதுக்கு சமம் தான். அதெல்லாம் நிப்பாட்டிட்டு நம்ம பாரம்பரிய அரிசியில செஞ்ச கருப்பு கவுனில ஒரு பொங்கல் வச்சு கொடுங்க. நம்மளுடைய சிறுதானியங்கள்ல ஒரு பொங்கல் பண்ணி கொடுங்க. இல்ல இன்னொரு தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸை பண்ணுங்க, பிரியாணி பண்ணுங்க, பிரமாதமா இருக்கும். நம்முடைய திணை அரிசியில, நம்முடைய பாரம்பரிய அரிசியில பிரியாணி பண்ணுங்க, பிரமாதமா இருக்கும், ஜீரக சம்பாவில. சோ அப்ப மருத்துவ குணமும் இருக்கு, சுவையும் இருக்கு, கலரும் இருக்கு. அதை விட என்ன வேணும்? முந்தா நாள் வந்து நம்முடைய இட்லி இணையவனையாவை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது வகை இட்லி செஞ்சு உலக சாதனை பண்ணியிருக்கிறாரு நம்ம மதுரைக்காரரு, நம்மால். இது இதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒரே ஒரு இட்லி வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும், அது உப்பி வர்றதுக்கு அதுல வந்து இன்னும் ரெண்டு மூணு ஆட் பண்ணணும், அப்பதான் பொசு பொசுன்னு இருக்கும். ஏன் அப்படி இருந்து இருக்கணும்னு விஷம் அது எப்படி இருந்தா என்ன, அது வெள்ளையா இருந்தா என்ன, கருப்பா இருந்தா என்ன? உளுந்துல தோலை நீக்கிடுறோம், ஃபைபர் போயிட்டு. இந்த வெள்ளை அரிசி ஆல்ரெடி வந்து அது வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான். இது ரெண்டையும் போட்டு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். ஜவ்வரிசி கொஞ்சம் போடுறோம், அப்பதான் இன்னும் கொஞ்சம் அது வந்து பொசு பொசுன்னு. பத்தாவதுக்கு சோடாப்பு கொஞ்சம் கடைகள்ல.
நம்முடைய ரொம்ப எளிமையா புரியறதுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். ஒரு பெண்கள் இங்க இருக்கிறீங்க இல்லையா, மாணவிகள் இருக்கீங்க இல்லையா, நீங்க ஒரு தோடு வாங்க போறீங்க கடைக்கு, ஒரு செப்பல் வாங்க போறீங்க, ஒரு வளையல் வாங்க போறீங்க, இல்ல ஒரு புடவை எடுக்க போறீங்க. அப்படி நேரா போயிட்டு இதான் செப்பல், இதான் தோடு, இதான் புடவைன்னு எடுத்துட்டு வந்துடுறீங்களா? ஆண்களும் சொல்லலாம், அவங்க உங்க வீட்டுக்கார அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டு போனோன்னு அப்படி எடுத்துட்டு வர்றாங்களா? வாய்ப்பே இல்லை. இல்ல சரி, நம்ம தான் நமக்கு வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, ஆ சரி ஐயா இன்ஜினியர் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்துடுறோமா? இல்லை நமக்கு தான் ஒரு கார் வாங்கினா போனதும் ஒரு ஷோரூமுக்கு போய் இந்த காரை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடுறோமா? ஒரு பைக் வாங்கினா அப்படி பண்றோமா? இல்லை நம்ம ஏதாவது ஒரு பொருள் நமக்காக வாங்கும் போது அப்படி பண்றோமா? ஒரு வாட்சோ மொபைலோ போனோம் வாங்கினது அப்படியே வந்துடுறோமா? இல்லை இல்லை. ஆனா நம்ம வை இது அத்தனையும் நாம ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் அது நமக்கு தேவை. நம்ம குழந்தைக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கிறோம், நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வந்து நல்ல படிப்பை கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம். அத்தனையும் அந்த குழந்தை ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் பயன்படுத்த போகுது, உயிரோடு இருந்தா மட்டும்தான் பயன்படுத்த போகுது. அந்த உயிருக்கும் அந்த குழந்தை ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் முக்கியமானது உணவு. அந்த உணவை பத்தி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த ஹோட்டல்ல என்ன கலரா இருக்கோ, அது எப்படி வாசனையா எண்ணெயை வச்சு பண்றானோ அதை போய் வாங்கி சாப்பிடுறதுக்கு நம்ம எப்படி வேணுமோ அனுமதிக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம வாங்கி உள்ள தள்ளுறோம். அது எந்த எந்த விவசாயி என்ன கெமிக்கலை போட்டு உற்பத்தி பண்ணாங்கிறது நமக்கு தெரியாது. அதை எடுத்துட்டு வந்து அதை வந்து தரம் கூட்டி அதை மதிப்பு கூட்டி அதுக்கு என்ன மருந்து போட்டு அதை ப்ராசஸ் பண்ணி வச்சாங்கிறது நமக்கு தெரியாது. திருப்பி அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி உணவா மாத்துனாங்கன்னு நமக்கு தெரியாது. எதையும் பார்க்காம நம்ம உடம்புக்குள்ள அனுப்புறோம், நம்ம குழந்தைங்களுக்கு அதை அனுமதிக்கிறோம். கடைசியா நிறைய நான் பார்த்துட்டேன், உயிரிழப்பு வரும்போது இறக்க போற காலத்துக்கு முன்னாடி ஏதாவது பண்ணி காவந்து பண்ணிட முடியுமா அப்படின்னா என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் சென்னையில பெரிய பைபாஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே வாரிசு, அவரும் டாக்டர் பிள்ளையும் டாக்டர். புள்ள இறந்து போச்சு, அவர் பையன் இறந்துட்டாரு. ஒரு டாக்டருடைய மகள் பதிமூணு வயசு குழந்தை இறந்து போயிட்டு, அவரு டாக்டர், அவர் ஓனா ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாரு, இறந்து போயிட்டு. இதை பயமுறுத்தணுங்கிறதுக்காக சொல்லல, பட் இது தொடர்ந்து நம்முடைய சொந்தங்கள்ல, நம்முடைய கிராமங்கள்ல, நம்ம பகுதியில நடக்கக்கூடாது. அப்போ இது மாதிரியான மாநாடுகள்ல நாம தீர்மானங்கள்ல கொண்டு வர வேண்டியது, இயற்கை விவசாயத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம். இப்போ இயற்கை விவசாயம் உலக சுகாதார மையம் ரொம்ப தெளிவா சொல்லுது. நம்ம நிக்கிற இடத்துக்கு கீழே இருக்கிற மண்புழுல இருந்து, வயல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இருந்து, நம்முடைய செடி கொடி மரம் வண்ணத்தி பூச்சியிலிருந்து பறவைகளிலிருந்து விலங்குகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் மனித இனம் இங்கு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்குது. மனித இனமே அப்பதான் வாழ முடியுங்குது.